Welcome to AAA Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி, இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபி சுண்டல் வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இது பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா பெரிய வெங்காயத்தில் ஒரு பெரிய வெங்காயமாக எடுத்துருக்கேன், அதை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெங்காயம் கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால 3 வெங்காயம் எடுத்துருக்கேன். அடுத்து ஒரு 5-6 பல்லு பூண்டு, ஒரு 2 துண்டு இஞ்சி வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம சுண்டல் வச்சு நிறைய ரெசிபி செஞ்சுருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கிரேவி ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை வந்து சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதை நல்லா ஆற விட்டுருங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்குது. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து அதே கடாயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கரம் மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் எப்படி நம்ம வெங்காயம் தக்காளியை நம்ம அரைச்சி நம்ம சேர்க்குறதுனால நல்லா நம்மளுக்கு திக்காக இருக்கும், நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அப்புறமா வந்துட்டு நம்ம மசாலா எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே மசாலா நல்லா வதங்கி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இதில் வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு சுண்டல் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேன். நைட் ஃபுல்லாக நல்லா ஊற வச்சுட்டு எடுத்துருக்கேன் கருப்பு சுண்டல். இப்போ இதை நல்லா உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுலேயே நல்லா வெந்து வரணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். சுண்டல் வந்து ஓரளவு நல்லா வேக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம உப்பு சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். சுண்டல் வந்து நம்ம கிரேவி பண்ணுறப்ப உப்பு சேர்த்து நம்ம வந்து வேக வைக்கக்கூடாது. இப்போ லாஸ்ட்டாக இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு நல்ல கெட்டியான தேங்காய் பால் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கொதித்து நல்லா வெந்து வரட்டும். தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இப்போ லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக மல்லித்தழை வந்து ஆட் பண்ணி நம்ம வந்து கிரேவியை இறக்கிடலாம். இப்போ நான் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட போகிறேன். சூப்பராக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.